TamilCinemaNew.in.
பிரபல டிவி தொகுப்பாளரான ramya ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு உள்ளவர். ஜோடி நம்பர் 1, உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவது மட்டுமில்லாமல் பல படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார் ramya. தற்போது கதாநாயகியாக ஒரு படத்தில் ஒப்பந்தமாகியுள்ளார். 2014ஆம் ஆண்டு அப்ரஜித் என்பவரை திருமணம் செய்து கொண்ட ramya பிறகு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டார். விவாகரத்து பெற்றதும் மீண்டும் தனது பணிக்கு திரும்பினார் ramya. அடுத்தடுத்த படங்களில் நடிப்பதும் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குவதும் என படு பிஸியாக வலம் வருகிறார். இந்த நிலையில் அண்மையில் ramya தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரசிகர்கள் சிலர் கேள்விக்கு பதிலளித்து வந்தார். அப்போது ரசிகர் ஒருவர், உங்களுக்கு ஓரின சேர்க்கை பிடிக்குமா என்று கேட்டுள்ளார். அதற்கு ramya, லெஸ்பியன், கே, இருபாலரும் என்று அனைவரையும் பிடிக்கும், இப்படி இருந்தால் என்ன பிரச்சனை என்று கோபமாக பதிலளித்துள்ளார். இது ரசிகர்கள் மத்தியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.